எத்தனையோ யோனி பேதங்கள் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான உடம்புகள்ல வடிவங்களில் எல்லாம் ஒரு சிற்றெரும்பு முதற்கொண்டு யானை ஈராக என்று சொல்வது சைவ மரபு. இவை அனைத்திலேயும் இறைவன் எழுந்தருளி அருள் செய்கிறான் என்றால் அவனுக்கு இந்த உயிர்கள் மேல் எவ்வளவு கருணை இருக்க வேண்டும் என்பதை சிவவாக்கியர் வியந்து பார்க்கிறார். இந்த வாழ்வினுடைய நிலையாமை பற்றி நாம் பேசுகிற போதே நிலையில்லாத இந்த உடலில் நிலையான பொருளாகிய பரம்பொருள் நம்மை ஒரு பொருளாக மதித்து வந்து நிற்கிறது. ஒரு விடுதியில போய் நீங்க தங்கணும்னா எவ்வளவு கண்டிஷன் போடுறீங்க? மாசத்தின் முதல் வாரம் கையில காசு இருக்கிறப்ப இவன் போய் தங்குற ஹோட்டல்ல ஆயிரம் வசதி கேட்பான். கடைசி வாரம் ஒரு டார்மெட்ரியில ஒரு படுக்கை கிடைச்சா போதும்ட்டு போவான். அது இவ்வளவு குறைகள் உள்ள மனிதன் தான் தங்குவதற்குன்னு ஒரு இடத்தை இப்படி பேதாபேதம் பார்த்து தேர்வு செய்யறான்னா, இறைவன் எந்த பேதமும் இல்லாமல் எல்லா வடிவங்களிலும் எழுந்தருளி எல்லா உயிர்களிலும் கலந்து, அருணகிரிநாத சாமி சொன்ன மாதிரி நீ வேறெனாது நான் வேறெனாது இருக்கும் வகை பரமசுகம் அதனை அருள் ஏகநாயகா லோகநாயகான்னு பாடினாரே, அவ்வளவு கருணையா இறைவனுக்கு இந்த உயிர்கள் மேல். என்கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே என்று வியந்து சிவவாக்கியர் பாடுகிறார். சித்தர் பாடல்களை உருக்கத்தோடு நாம் அனுபவிக்க வேண்டும்.